Audio Jungle. Audio Jungle.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை மூலம் வீடுகள் தோறும் அரசின் சாதனைகளை எடுத்துரைப்போம் என சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் சா.மு.நாசர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த காக்களூரில் உள்ள தனியார் அரங்கத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்க பரப்புரை குறித்து செய்தியாளர்களிடம் மேலும் அவர் கூறியதாவது: இந்த பரப்புரையின் முக்கிய நோக்கம் திமுகவில் உறுப்பினர்களை சேர்ப்பது மட்டுமின்றி தமிழகத்தின் மண், மொழி, மானம் ஆகியவற்றை காக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்றிணைப்பதாகும். அப்போது சாதி, மதம், அரசியல் பாகுபாடின்றி ஒவ்வொரு குடும்பத்தையும் அணுகி தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக ஒன்றிணைய வலியுறுத்தப்படும். தமிழகத்தை பாஜக பாசிசத்தின் பரிசோதனை கூடமாக மாற்ற பாஜக முயற்சிப்பதாகவும், இதை எதிர்க்க தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிணைய வேண்டும். கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் பெருமைகளை கூட அங்கீகரிக்க மனமில்லாத அளவிற்கு தமிழகத்தின் மீது பாஜக வன்மம் கொண்டுள்ளது. இந்த பரப்புரையின் முக்கிய இலக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற குடையின் கீழ் ஒன்றிணைப்பதாகும். இதன் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் முப்பது சதவீதம் திமுகவில் உறுப்பினராக்க வேண்டும். மண், மொழி, மானம் காக்க மீண்டும் ஒன்று கூட தமிழகம் தயாராகி வருகிறது. இப்போராட்டம் நமக்கானது மட்டுமின்றி நமது குழந்தைகள் மற்றும் எதிர்கால தலைமுறைக்கு ஆனதாகும். இதை உணர்ந்துதான் வரும் மூன்றாம் தேதி தொடங்கி தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாள்களுக்கு ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தை ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் கொண்டு செல்ல உள்ளோம். அப்போது அரசின் சாதனைகளை குறித்து விளக்கமாக எடுத்துரைத்து அதை ஏற்போர்களை உறுப்பினராகவும், ஓரணியில் தமிழ்நாடு இணைய வேண்டியதன் அவசியம் குறித்தும் விளக்கமாக எடுத்துரைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அப்போது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டப்பேரவை உறுப்பினருமான எஸ். சந்திரன், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் Valluvar M. S. K. Ramesh Raj ஆகியோர் உடனிருந்தனர்.
அப்படி சேர்க்கும் பட்சத்தில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலு வாக்குகளை உறுப்பினர்களை சேர்க்க வேண்டிய இடத்தில் அங்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பணி இன்றைய தினம் மாண்புமிகு த தமிழக முதல்வரும் கழக தலைவருமான தளபதி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக வீடு வீடாக இல்லம் இல்லமாக சென்று இது முழுக்க முழுக்க இது உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணம் இல்லாமல் நம்முடைய தமிழ் மொழி, தமிழ் இனம், கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்கள் இவர்களுடைய பாதுகாப்பிற்காக இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஏதோ ஓட்டு வாங்க வேண்டும் என்ற உணர்வு மட்டுமல்லாமல் வருங்கால நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு மான மரியாதையோடு வாழ்வதற்காக இந்த இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் துவக்கி இருக்கின்றார்கள். இதில் மொழி, மண், மானம் இவைகளை காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு. ஏன்னா இன்றைய உள்ள காலகட்டத்தில் ஒன்றிய அரசு எந்தெந்த கோணத்தில் நம்முடைய தமிழர்களை இரண்டாம் கட்ட மக்களாக மொழியாலும் இனத்தாலும் இன்றைய தினம் ரெண்டரை பிரித்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வஞ்சிக்கின்ற காட்சி கீழடியினுடைய நிகழ்வுகள். ஒரு காலகட்டத்தில் மொகஞ்சதாரோ ஹரப்பா போன்ற பகுதியிலுடைய நாகரிகங்கள் வளர்வதற்கு காரணமாக இருந்தன. அதே போன்று சிந்து நதி நாகரிகம் அது போல இருக்கின்ற போது இது தொன்மையும் பெருமை வாய்ந்த தமிழ் தமிழுடைய நாகரிகம் கீழடி நாகரிகம். இதுக்கு முழுக்க முழுக்க ஆதாரம் கொண்டு அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை நம்ம சமர்ப்பித்தும் இதுவரை அவர்கள் எந்த விதமான இதற்கு முகாந்திரம் காட்டாமல் இரண்டாம் தர குடிமக்களை பயன்படுத்துவது போல இன்றைய தினம் கீழடி ஆய்வை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மீண்டும் இந்தி திணிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்தியை, நீச மொழியான இந்தியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வந்து அது மூன்று மொழியாக அதுவும் கற்க வேண்டும். நாங்கள் கற்றுக்கிட்டால் தான் ரெண்டாயிரம் கோடியை கல்விக்கு தருவோம், க பள்ளி கல்விக்கு தருவோம், நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடியை இதுக்கு தருவோம், நூறு நாள் வேலை வாய்ப்பு என்றெல்லாம் நம்மளை வந்து த்ரெட் பண்ணுற அளவுக்கு இன்றைய தினம் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்கின்ற நிலைகளை எல்லாம் நாம் பொதுமக்களிடம் எடுத்து கூறி நாம் எந்தெந்த கோணத்தில் இருந்தாலும் ரெண்டாம் தர குடிமக்கனாக மொழியால் ஆக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகாராஷ்டிரா எழுச்சிக்கிட்டான் மொழியை, மராத்திய மொழி வீழ்த்திட்டு இந்தி காலகட்டத்தில் வந்ததை அவங்க அனுபவிச்சாங்க இருக்கின்ற அரசியல் தலைவர்கள். அதனுடைய விளைவு இன்னைக்கு அங்கே மராத்திய மொழி அழிஞ்சிச்சு. பீகாரில் பார்த்தீங்கன்னா அதே போன்றதான் பீகார் மொழியும் அழிவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது இந்தி மொழி வரவே அன்றைய அரசியல் தலைவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தால். ஆனால் இன்று வரை அகில இந்தியாவிலேயே மானமுள்ள ஒரு அரசியல் தலைவராக இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களையும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் குரல் கொடுக்கின்ற ஒரு உன்னத தலைவராகத்தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் மண் மானம் காக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று முதல் நாங்கள் இல்லந்தோறும் சென்று இல்லந்தோறும் இல்லந்தோறும் சென்று ஒவ்வொரு வீட்டிலையும் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் ஆற்றிய பணிகள், அந்த பணிகள் மூலம் யாரும் ஒருத்தர் கூட வீட்டுக்கு வீடு பயனடையாதவர் யாரும் இல்லை. உரிமை தொகை மூலம், இலவ அதுபடி விடியல் பயணத்தின் மூலம், அதே போல் முதல் முதல் திட்டம் மூலம், அதே மாதிரி பத்து புதுமை பெண் திட்டத்தின் மூலம் காலை உணவு பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது பள்ளிக்கூடத்தில் ஏறக்குறைய பதினெட்டு லட்சம் பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்திலிருந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அவங்களுக்கு வந்து கூட்டுறவு கடன் ரத்திலிருந்து, அதே மாதிரி சு சுய உதவி குழுக்களிலிருந்து, வேளாண்மை துறையாகட்டும், தொழில் துறையாகட்டும், தொழிலாளர் நலனாக இருக்கட்டும், கல்விக்கு ஆகட்டும், மருத்துவமாகட்டும், அனைத்திலும் சிறந்து கொண்ட இந்த தமிழகம் இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கக்கூடாது என்ற உணர்வின் அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மண் காக்க, மானம் காக்க, மொழி காக்க இந்த இயக்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரமாக மக்களை முப்பது சதவீதம் உறுப்பினராக சேர்த்து அவர்களை வருங்கால சந்ததிகள் மானத்தை காக்க வேண்டும் என்ற உணர்வோடு, தமிழன் தனித்தன்மையோடு வாழ வேண்டும் என்ற உணர்வோடும் இந்த இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல் துவக்கியிருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.